வணக்கம், Girija Thirumurugan பேசுறேன். அனைவருக்கும் இனிய விநாயகர்சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துகள். இன்னைக்கு விநாயகர் அகவல் சொல்லலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த பிள்ளையார் துதியை நீங்க சொல்லலாம். இன்னைக்கு என்ன பண்ணோம்னா, பிள்ளையார் எளிமையான பிள்ளையார், நம்ம சாணத்துல பிடித்து வைத்தாலும் அவருக்கு ஓகே தான், மஞ்சள்ல பிடித்து வைத்தாலும் ஓகே தான். நீங்க உங்களுக்கு என்ன பிடித்த பலகாரங்களை செஞ்சு வச்சாலும் அவர் மனமாற ஏற்றுக்கொள்வார். அதனால நீங்க உங்களால் முடிந்த அளவு என்ன முடியுதோ அதை செய்து கும்பிடலாம். அதே போல கணபதி இது நம்ம சொல்லலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத் அப்படின்னு சொல்லலாம். இல்ல ஔவையார் அகவல் இருக்கு இல்லைங்களா? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். துங்க கரிமுகத்தோ மணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பாருங்களேன், ஔவையார் எவ்வளவு அழகாக சங்கத்தமிழுக்கு வேண்டும் என்று கேட்டு பாடல் பாடி இயற்றியுள்ளார். அதை நம்ம சொல்லலாம். அடுத்து ஒரு பாடல். முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முருகனுடன் பிறந்த திருவுருவே குருவே. முன்னை முழு முதலே அன்னை தந்தை நீயே, அன்னை தந்தை நீயே, அம்மையப்பன் சேயே, அம்மையப்பன் சேயே, என்னில் நீ இருந்து இசை மழை பொழிவாயே. முன்னை முழு முதலே உன்னை அறியாமல் ஓர் செயலும் இல்லை. ஓம் எனும் ஞானத்தாய் பெற்ற முதல் பிள்ளை முன்னை முழு முதலே மூத்த கணபதியே. எண்ணி உனை துதிப்பார் இல்லத்தில் என்ன இல்லை, உன்னை அறியாமல் ஓர் செயலும் இல்லை. ஓம் எனும் ஞானத்தாய் பெற்ற முதற் பிள்ளை, கண்ணுதலே உனது கருணைக்கு ஏது இல்லை, கண்ணுதலே உனது கருணைக்கு ஏது இல்லை. எண்ணி உனை துதிப்பார் இல்லத்தில் என்ன இல்லை. முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முருகனுடன் பிறந்த திருவுருவே குருவே.